நாற்பத்தி ஒன்பது வயசுல வலுக்கட்டாயமா அவரை நடிக்க கூட்டு வராங்க. ஐம்பத்தாறு வயசுல ஹீரோவா நடிச்சு தேசிய விருது வாங்குறாரு. தொண்ணூறு வயசுல இப்பவும் கலை குடும்பத்துல மிகப்பெரிய அளவுல மகிழ்ச்சியா வாழ்ந்துட்டு இருக்காரு. அப்படி ஒரு நடிகரை பத்தி தெரியுமா? யாருங்க இது? எங்களுக்கே தெரியாம ஐம்பத்தாறு வயசுல தேசிய விருது வாங்கின அந்த தமிழ் ஹீரோ அப்படின்னா அவருடைய பெயர் சாருஹாசன். சாருஹாசன் சொன்னா எல்லாருக்கும் டக்குன்னு தெரியாது. கமலஹாசனுடைய அண்ணன் அப்படின்னு சொன்னா எல்லாருக்குமே தெரியும். முதல் பையன் கமலஹாசன் வீட்டில் சாருஹாசன் தான். அவங்க அப்பா சீனிவாசன் ஒரு வழக்கறிஞர். சாருஹாசனும் அவரை பின்பற்றி வழக்கறிஞர் ஆகிறாரு. அவருடைய தம்பி சந்திரஹாசன், அவங்களுடைய தங்கை நளினி, நான்காவதா பிறந்ததுதான் கமலஹாசன். சொல்லப்போனா கமலஹாசனுக்கு சாருஹாசன் அவர்கள் இன்னொரு அப்பா அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கிட்டத்தட்ட அவங்க அம்மா அப்பாவுடைய ஐம்பத்தி ஆறு வயதுகளுக்கு மேலதான் கமலஹாசன் பிறக்கிறாரு, நாலாவது குழந்தையா. சாருஹாசனுக்கு அப்பவே கல்யாணம் ஆயிடுச்சு. தன்னுடைய மனைவியோட கமலஹாசனை தூக்கிட்டு சென்னைக்கு வந்துடுறாரு. ஸோ அவர் தான் அந்த ஆரம்ப காலத்துல அவரை தூக்கிட்டு ஸ்டுடியோலாம் கூட்டு போய் வாய்ப்பு தேடி அலைஞ்சது அப்படின்னு சொல்லலாம். ஆனா சாருஹாசனுக்கு அப்பெல்லாம் நடிப்புல இன்ட்ரெஸ்ட் இல்லை. அவர் மிகப்பெரிய வழக்கறிஞராக இருந்தார். அந்த காலத்திலேயே வந்து ரொம்ப புகழ்பெற்ற அரசியல் தலைவர்களான நிறைய பேருக்கு வந்து அவர் வந்து வாதாடி இருக்காரு, நிறைய கேஸ் ஜெயிச்சு கொடுத்திருக்காரு. அந்த நேரத்துல அவருக்கு வந்து சினிமா துறையில நண்பர்கள் இருந்திருக்காங்க. அப்படி ஒரு நண்பர் தான் மகேந்திரன். உதிரிப்பூக்கள் படத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல கட்டாயப்படுத்தி சாருஹாசனை வந்து அஸ்வினி கதாபாத்திரத்துக்கு வந்து அப்பாவா நடிக்க வச்சிருப்பாரு. ஆனா அவர் வாங்கின ரீடேக்ல அவரே நொந்து போற அளவுக்கு அந்த படம் வந்து இருந்துச்சு ஆரம்பத்துல. ஆனா அதுக்கப்புறம் அவர் மிகப்பெரிய நடிகரா மாறிட்டாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல அவர் ஒரு படம் நடிக்கிறாரு கன்னடாவில. அந்த படத்துடைய டைரக்டர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா கிரிஷ் காசரவள்ளி அப்படிங்கிறவர். படத்துடைய பெயர் என்னன்னு கேட்டீங்கன்னா தபரண கதை அப்படிங்கிற படம். ஒரு ரிட்டையர்ட் செக்யூரிட்டி, அவர் செக்யூரிட்டியில் அவ்வளோ சின்சியராக வேலை பார்த்துருக்காரு. ஆனால் ரிட்டையர்ட் ஆனதுக்கு அப்புறம் அவர் பென்ஷனுக்காக அலையிறாரு. அவங்க மனைவிக்கு வேற உடம்பு சரியில்லை. அவர் அலைஞ்சு திரிஞ்சு பென்ஷனை வாங்குறதுக்குள்ள மனைவி இறந்து போகிற மாதிரி அந்த படம் முடியும். அந்த கதையில சாருஹாசனுடைய நடிப்பை பார்த்துட்டு அந்த காலகட்டத்தில் கர்நாடகாவுடைய முதல்வராக இருந்த ராமகிருஷ்ண ஹெக்டே அப்படிங்கிறவர் ஒட்டுமொத்த கர்நாடகாவிலும் இனிமேல் எந்த ஊழியர்களுக்கும் பென்ஷனை டிலே பண்ணக்கூடாதுன்னு ஒரு சட்டமே ஏற்ற அளவுக்கு இருந்திருக்கு. அந்த படத்தில் அவருடைய நடிப்புக்காக அவருக்கு ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழு வயதுகளில் தேசிய விருதும் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்ல, சாருஹாசன் இயக்குனரும் கூட ரெண்டு படங்களை இயக்கியிருக்காரு. இன்னும் பல சிறப்புகள் இருக்கு. நாம பாக்குறது ஏதோ அவர் வந்து தளபதி படத்துல ரஜினிக்கு பொண்ணு கொடுக்காம போனாரு அப்படின்னு தான் நிறைய ரசிகர்களுக்கு அவரை தெரியும். ஆனா அவருக்கு பின்னாடி ஒரு வழக்கறிஞர், நடிகர், இயக்குனர், மிகப்பெரிய கலை குடும்பம்னு இப்பவும் தொண்ணூறு வயசுல ரொம்ப மகிழ்ச்சியா வாழ்ந்துட்டு இருக்காரு. அதுக்கு காரணம் அவருடைய அந்த அமைதியான, அன்பான, அழகான வாழ்க்கை தான்.